ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன பார்க்க போகிறோன்னா மிகவும் அதிரடியான ஒரு ஜோதிட தாள்களை தான் மேச ராசிக்காரங்களுக்கு பார்க்க போகிறோம். என்ன அதிரடியான ஜோதிட தாள்களை பார்க்க போகிறோங்கிறத இன்ட்ரோ மூலிமா ஷேர் பண்ணுறேன். என்ன அதிரடியான ஜோதிட தாள்களை பார்க்க போகிறோம் அப்படிங்கிறத இன்ட்ரோ மூலிமா வந்து ஃபஸ்ட்டு மேச ராசிக்காரங்க தெரிஞ்சுக்குங்க. தற்போது 2025 ஆண்டில் ஆறாவது மாதமான ஜூன் மாதமானது பிறந்து நடந்துட்டுருக்கு. ஜூன் மாதங்கிறது ஒன் ஆஃப் the ஒரு முக்கியமான மாதம் என்று சொல்லலாம். இந்த மாதத்தில் நிறைய கிரக மாற்றங்களும் கிரக சேர்க்கைகளும் ஏற்படுது. சமீபத்தில் ஜூன் 7ஆம் தேதி அன்னைக்கு கிரக சேர்க்கை ஏற்படுறதுனால என்ன நடக்கும் அப்படிங்கிற விஷயங்களை ஷேர் பண்ணியிருந்தேன். இப்போ அதை தொடர்ந்து ஜூன் 5ஆம் தேதி ஒரு மிகப்பெரிய சம்பவமானது நடக்க போகுது. அதனால் 12 ராசிக்காரங்களுக்கு இனி எல்லா கஷ்டங்களும் முற்றுப்புள்ளி வரப்போகுது. யோகம் பெறக்கூடிய அந்த ஒரு விஷயம் ஜூன் 5ஆம் தேதி என்ன நடக்கும் அப்படிங்கிறத தான் இந்த வீடியோவில் வந்து சொல்ல போகிறேன். ஸோ மேச ராசிக்காரங்க ஃபஸ்ட்டு என்னங்கிற விவரத்தை தெரிஞ்சுக்குங்க. வேத ஜோதிடத்தின் கணிப்பின் அடிப்படையில் கிரகங்களுடைய இயக்கம் நம்ம வாழ்க்கையில் பல்வேறு மாற்றங்களை ஏற்படுத்தும். குறிப்பாக அதில் குரு மற்றும் சுக்கிரன் வந்து ரொம்பவே பெரிய பங்கு வகிப்பாங்க. ஏன்னா இவங்க ரெண்டு பேருமே சுபக்கிரகம் என்று அழைக்கப்படுது. இவங்க ஜூன் 5ஆம் தேதி என்ன பண்ண போகிறாங்கன்னா 60 டிகிரியில் பயணிக்க போகிறாங்க. இந்த மாதிரி பயணம் செய்யறதுனால பல ராசிக்காரங்களுக்கு யோக பலன்கள் அனுபவிக்க வாய்ப்பு இருக்குது. ஆக்சுவலி இந்த யோகமானது அழகு, அறிவு, சிறப்பு, வளமான வாழ்க்கை ஆகியவற்றை ஏற்படுத்தும். ஸோ இதில் உங்கள் ராசிக்காரங்களுக்கு முழு பயன் என்ன பெற போகிறீங்க அப்படிங்கிறத தான் சொல்ல போகிறேன். மேச ராசிக்காரங்க உங்களுக்கான பலனை தெளிவாக இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சுக்குங்க. ஃபஸ்ட்டு பொதுவாக என்ன பலன் பெற போகிறீங்க அப்படிங்கிறத உங்களுக்கு சொல்லிடுறேன். பொது பலன் ஃபஸ்ட்டு என்ன பெறுவீங்கிறத தெரிஞ்சுக்குங்க. மேச ராசிக்காரங்களுக்கு இந்த யோக சந்திப்பு நிதி ரீதியில் முன்னேற்றத்தை ஏற்படுத்தும் என்பது சொல்லப்பட்டிருக்கு. அலுவலகத்தில் கூட புதிய புதிய பொறுப்புகள் உங்களுக்கு வரும். நீங்கள் செய்யக்கூடிய முயற்சிகள் உங்களுக்கு வெற்றிகரமாக முடியும். சமூகத்தில் உங்களுக்குன்னு மதிப்பானது அதிகரிக்கும். முந்தைய முதலீடுகள்லாம் இப்போ உங்களுக்கு நல்ல லாபமாகும். புதிய வருமான வாய்ப்புகள் உங்களை தேடி தானாக உருவாகும். இந்த மாதிரி பல அதிசயங்கள் உங்களுக்கு நடக்க போகுது. இதை தொடர்ந்து உங்களுக்கு மெயினாக பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், பரிகாரம் வந்து செய்யணும். அது என்ன பரிகாரம்னா சுக்கிர பரிகாரம். சுக்கிர தோஷம் இது கொஞ்சம் ஏற்படுற மாதிரி இருக்குது. சுக்கிர தோஷம் என்றால் என்ன, இந்த தோஷம் நீங்கள் செய்ய வேண்டிய பரிகாரமும் உங்களுக்கு சொல்கிறேன். முதல்ல பரிகாரத்தை தெரிஞ்சுக்குங்க, அதுக்கப்புறம் உங்களுக்கான பலன்கள் இந்த வீடியோவில் வந்து பார்க்கலாம். பொதுவாக ஒருவருடைய ஜாதகத்தில் சுக்கிரனால் தோஷம் ஏற்பட்டிருந்தால் வாழ்க்கையில் பல சுகங்களை அனுபவிப்பதில் தடைகள் ஏற்படும். திருமணம் நடைபெறுவது தாமதோடு இல்லற வாழ்க்கையில் பல பிரச்சனைகள் ஏற்படக்கூடும். ஜாதகத்தில் சுக்கிர தோஷம் இருக்கிறவங்க எளிய சுக்கிர பரிகாரம் செய்து பலன் பெறணும்.
அவை என்னென்ன பரிகாரங்கிறத தான் இந்த வீடியோவில் வந்து சொல்ல போகிறேன். ஒருவருடைய வாழ்க்கையில் அனைத்து சுக சௌபாக்கியங்களும் பெற்று மகிழ்ச்சியாக வாழ வேண்டும் எனில் அவருடைய ஜாதகத்தில் சுக்கிரன் வலிமை பெற்றிருப்பது அவசியம். குறிப்பாக ஒருவருடைய திருமண வாழ்க்கை இனிமையாக அமைய சுக்கிரன் வலிமை பெற்றிருக்க வேண்டும். ஒருவருடைய ஜாதகத்தில் கன்னி வீட்டில் சுக்கிரன் மட்டும் தனித்து இருந்தாலோ, கன்னி வீட்டில் சுக்கிரன் நீச்சமடைந்து செவ்வாயோடு இணைந்திருந்தாலோ, லக்கணத்திற்கு எட்டாவது வீட்டில் சுக்கிரன் இருந்தாலோ, அல்லது சுக்கிரனுக்குரிய இடமாக இல்லாமல் இருந்து அது ஏழாம் வீட்டில் இருந்தாலோ, அல்லது லக்கணத்திற்கு மூன்றாவது வீட்டில் மறைந்திருந்தாலோ, 12வது இடத்துல மறைந்திருந்தாலோ அது சுக்கிர தோஷத்தை ஏற்படுத்தும். இந்த 60 டிகிரி பயணத்தில் சுக்கிரன் உங்களுக்கு தோஷத்தை ஏற்பட்டிருந்தாலும் ஏற்பட்டிருக்கலாம். இந்த தோஷம் வந்து உங்களுக்கு திருமண தடை மற்றும் திருமணத்திற்கு தாமதம் ஏற்பட காரணமாக இருக்கும். அதாவது உங்கள் ஜாதகத்தில் சுக்கிர பகவான் ஏதாவது ஒரு கெடுதல் செய்யக்கூடிய கோளோடு இணைந்திருந்தாலோ இந்த தோஷத்திற்கு காரணமாக இருக்கும். சரியான தசபுத்தி வரும் வரை காத்திருப்பது நல்ல பரிகாரமாக உங்களுக்கு சொல்லப்படுது. இல்லையென்றால் தேவையற்ற பிரச்சனைகள் வாழ்வில் சந்திக்க நேரிடும். பிற தோஷங்களை ஒப்பிடுகையில் சுக்கிர தோஷம் கெடுதல்களை அளிப்பது ரொம்பவே கவனமாக இருக்கணும். எனினும் திருமண உறவில் விரிசல் ஏற்பட சில நேரங்களை இதுவே காரணமாக அமைகிறது. ஸோ இப்போ நீங்கள் பரிகாரம் வந்து என்ன பண்ணுங்கிறத சொல்கிற தெரிஞ்சுக்குங்க. தனித்து இருக்கக்கூடிய சுக்கிர பகவானை வழிபாடு செய்வதன் மூலம் சுக்கிர தோஷத்தின் கெடுதல்களை குறைக்க முடியும். அப்புறம் சுக்கிர பகவானுக்குரிய வெள்ளிக்கிழமையில விரதம் இருந்து வெண்ணிற வஸ்திரம் அணிவித்து வெண்தாமரை மலரால் அவரை அர்ச்சனை செய்து வழிபாடு செய்யணும். அப்படி இல்லைன்னா மொச்சப்பயிறு சுண்டலை நெய்வேத்தியம் செய்து கோவிலுக்கு வரக்கூடிய பக்தர்களுக்கு பிரசாதமாக வழங்க வேண்டும். இல்லைனா வெள்ளிக்கிழமையில விரதம் இருந்து வீட்டு பூஜையிலே மகாலட்சுமி திருவுருவ படத்திற்கு அலங்கரித்து வைத்து நெய்தீபம் ஏற்றி மகாலட்சுமி சோத்திரம், கனகரக சோத்திரம் ஆகியவற்றை பாராயணம் செய்து பால் பாயாசம் நைவேத்தியம் செய்து வழிபாடு செய்யணும். அப்படி எதுவுமே உங்களால் செய்ய முடியல அப்படின்னா நீங்கள் டெய்லியும் இரவு தூங்குறீங்களா, அப்போ மொச்சப்பயிரை தண்ணீரில் ஊற வைத்து காலையில் மொச்சை ஊறிய தண்ணீரை அத்தி மரத்துக்கு ஊற்றி விட்டு மொச்சப்பயிரை பசுவுக்கு உண்ண கொடுக்க வேண்டும். இந்த மாதிரி சில விஷயங்கள்லாம் நீங்கள் பண்ணுறதுனால சுக்கிர தோஷம் நீங்கோ. மெயினாக வீட்டில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், மரம் வளர்க்க வசதி இல்லாதவங்க அருகில் கோவிலில் வளர்க்க செய்யுங்க. இதன் மூலம் மிக கடுமையான சுக்கிர தோஷங்கள்லேருந்து விடுபட முடியும். ஸோ இப்போ நான் சொன்னது எல்லாமே இந்த சுக்கிரனும் குருவும் சேர்றதுனால சுக்கிரனாலே ஏற்படக்கூடிய தோஷத்திலிருந்து தப்பிப்பதற்கு செய்ய வேண்டிய பரிகாரம். அதனால் இப்போ நான் சொன்ன பரிகாரத்தெல்லாம் நம்பிக்கையோடு செய்து நம்பிக்கையோட பலன் பெறுங்க. இப்போ இந்த சுக்கிர தோஷம் உங்களுக்கு பரிகாரம் சொன்னதில்ல, இப்போ நான் என்ன சொல்ல போகிறேன்னா, உங்களோட ராசிக்கு சுக்கிரனும் குருவும் 60 டிகிரியில் பயணம் செய்கிறதுனால என்ன நடக்குங்கிறத சொல்ல போகிறேன். மேசராசி அன்பர்கள் உங்களுக்கான பலன் என்னங்கிறத தெரிஞ்சுக்குங்க.
மனதில் உள்ளதை உடைத்த தேங்காய் போன்று பளிச்சென்று சொல்ல தயங்கக்கூடாது. உங்கள் மனசில் என்ன தோணுதோ அதை டப்பு டப்புன்னு சொல்லணும். தேங்காயை உடைக்கிற மாதிரி மனசுக்குள்ளே இருக்கக்கூடிய விஷயங்களை உடைத்துடணும். அப்படி இருந்தால் தான் உங்களோட ராசிக்கு நன்மையானது இந்த டைம் ஏற்படும். அப்புறம் சிறப்பு பலன்களாக உங்களுக்கு உத்தியோகத்தில் இருப்பவங்களுக்கு இதுதான் கிடைக்க போகுது. உத்தியோகத்தில் இருக்கவங்களுக்கு சக ஊழியர்கள் இருக்காங்களே, அவங்களிடம் எந்த பாகுபாடுமின்றி இருப்பது நல்லது. தேவையற்ற பகையை அது உங்களுக்கு ஒழிக்க செய்யும். ஏற்றத்தாழ்வினை பார்க்காம அவர்களோடு சுமூகமாக பழகி வருவதன் மூலம் பிரச்சனைகள்லேருந்து தப்பித்து கொள்ளலாம். அதனால் அந்த மாதிரி சுமூகமாக பழகி வாருங்க. அந்த மாதிரி தான் நீங்கள் இந்த டைம் இருக்கணும் என்பது உங்களுக்கு எச்சரிக்கையாக சொல்லப்பட்டிருக்கு. அப்புறம் குரு அப்புறம் இந்த சுக்கிரன் சேர்க்கையினால் வியாபாரக்காரங்களுக்கு சொல்லப்பட்டிருக்கு. வியாபாரக்காரங்களுக்கு என்ன சொல்லப்பட்டிருக்குன்னா, மளிகை கடை வியாபாரத்தில் ஈடுபட்டிருக்கிறவங்களுக்கு நல்ல லாபங்களானது இந்த டைம் வரும் மாதிரி இருக்குது. அதாவது லாபம் உயர்ற மாதிரி இருக்குது. வியாபாரிகள் உங்களுடைய கொள்முதலை பெருக்கிறது, சேமிப்பு கூடுறது, இந்த மாதிரியான விஷயங்களில் ஸ்பெஷல் கவனம் செலுத்துங்க. இந்த மாதிரி ஸ்பெஷல் கவனம் செலுத்துனீங்கன்னா இதன் மூலம் உங்களுக்கு நல்ல லாபங்கள் வந்து கிடைக்கும். இது வியாபாரக்காரங்களுக்கும் உங்களுக்கு சொல்லப்பட்ட எச்சரிக்கை. அப்புறம் குடும்பத்தை நிர்வகிக்கக்கூடியவங்களுக்கு சொல்லப்பட்டிருக்கு. குடும்பத்தை நிர்வகிக்கக்கூடிய தலைவிகளுக்கு என்ன சொல்லப்பட்டிருக்குன்னா, குடும்ப தலைவிகள் கணவன் மனைவியாக இருக்கிறவங்க இணைந்து செயல்பட்டு குடும்ப நலனுக்காக பாடுபடணும். அப்படி நீங்கள் பாடுபட்டீங்கன்னா இந்த டைம் உங்களுக்கு அற்புதமாக இருக்கும். இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு பணப்பற்றாக்குறை ஏற்படும். அந்த பணப்பற்றாக்குறையை சமாளிப்பதற்கு செலவை பார்த்து பார்த்து பண்ணணும். அதனால் சிக்கன நடவடிக்கைகளை எடுக்கணும். எது பண்ணணும் எது பண்ணக்கூடாது அப்படிங்கிறது எல்லாமே பிளான் பண்ணிக்கோங்க. அது அதுக்கு செலவு பண்ணுங்க, மிச்சதுக்கெல்லாம் செலவு பண்ணாமல் அவாய்ட் பண்ணுங்க. இந்த மாதிரி சிக்கன நடவடிக்கையை எடுக்கணும். அப்புறம் கலைத்துறையில் இருக்கிறவங்களுக்கும் சொல்லப்பட்டிருக்கு. கலைத்துறையில் இருக்கிறவங்களுக்கு நீங்கள் நினைத்த கதாபாத்திரம் இந்த கிரகங்களுடைய அமைப்பினால் கிடைக்க போகுது. இந்த டைம் அதை நல்லா யூஸ் பண்ணிக்கணும் என்பது சொல்லப்பட்டிருக்கு. அப்புறம் உங்களுடைய திறமையை அதிகரிக்க ஒரு சிலர் கூந்து பற்றையில் சேர்ற மாதிரி சூழ்நிலை அமையும். அப்படி அமையும் போது கண்டிப்பாக அதை அசை பண்ணிட்டு சேருங்க. அப்போ தான் நீங்கள் வெற்றியானது இன்னும் உங்கள் கலைத்துறையில் நிறைய பெற முடியும். ஸோ கலைஞர்கள் உங்களுக்கு இந்த மாதிரி ஒரு எச்சரிக்கையானது சொல்லப்பட்டிருக்கு. அப்புறம் மாணவர்களுக்கு சொல்லப்பட்டிருக்கு. மாணவர்களுக்கு என்ன சொல்லப்பட்டிருக்குன்னா, அரசு தேர்வு எழுதக்கூடிய மாணவர்கள் படிப்பில் நீங்கள் கவனத்தோடு படிக்கிறது நல்லது. அப்புறம் எழுதி பார்ப்பது கூட கவனத்தோடு பண்ணுவது நல்லது. இந்த மாதிரி பண்ண பண்ண உங்களுக்கு நிறைய நல்லதானது நடக்கும். நேரத்தை வீணடிக்காமல் வெளியே சுற்றி தெரியாமல் படிப்பது தேர்வு சமயத்தில் மிக சுலபமாக இருக்கும். குருவும் சுக்கிரனும் உங்களுக்கு அதிர்ஷ்டத்தை தருவதற்கு நீங்கள் இந்த மாதிரி செயல்படணும் என்பது சொல்லப்பட்டிருக்கு. ஸோ இதுதாங்க உங்களுக்கு சொல்லப்பட்ட தாள்கள். ஸோ இதற்கேற்ப நடந்து பலன் பெறுங்க.
மேஷ ராசிக்காரங்களுக்கு இந்த கிரகங்களுடைய பயணத்தினால இந்த மாதிரியான பலன் கிடைக்கும் என்பது குறிப்பிடப்பட்டிருக்கு. குறிப்பிடப்பட்டதை தெளிவாக உங்களுக்கு சொல்லிட்டேன், பரிகாரமும் சொல்லிட்டேன். எல்லாம் செய்து பயனடைவீங்கன்னு சொல்லி நான் நம்புகிறேன். இந்த வீடியோவை இப்போ நீங்கள் பார்த்து முடிச்ச உடனே இதை லைக் பண்ணி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் பார்க்கட்டும். அவங்களும் மேச ராசிக்காரங்களாக இருந்தாங்கன்னா இந்த தாள்களை தெரிஞ்சு இதற்கேற்ப நடந்து பலனடையட்டும். நெக்ஸ்ட்டு நம்ம சேனலில் நிறைய வீடியோ போடப்படும். அதை எல்லாமே உடனுக்குடனே தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூட பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். அதை பண்ணிட்டீங்கன்னா இனி நான் போடுற மற்ற அப்டேட்டான எல்லா வீடியோஸும் உடனுக்குடனே தெரிந்து கொண்டு பயனடையலாம். ஸோ மறக்காமல் பண்ணுங்கள். சுவாரஸ்யமாக வேறொரு வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி.